வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமுடைய ஆனுவல் ரிப்போர்ட், அதாவது UPSC ஆனுவல் ரிப்போர்ட்டை பார்த்து சிவில் சர்வீஸில் என்ன மாதிரி சக்ஸஸ் ரேட்டு, எப்படி மக்கள் பாஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு பார்த்துட்ருக்கோம். அதில் லாஸ்ட் வீடியோவில் வந்து எந்த Optional Subject வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம், ஒரு இயர் பார்த்தோம். இப்போ கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் எந்த சப்ஜெக்ட் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது, ட்ரெண்டிங் சப்ஜெக்ட் எது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவுடைய அலசல். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து சாரி 2017லேருந்து சம்திங் ராங், 17, 18, 19, 20, 21 இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம சப்ஜெக்ட் பேசுகிறோம். இதில் வந்து appeared, recommended, appeared, recommended, appeared, recommended, சரிங்களா? ஸோ இது எப்படின்னா மெயின் எக்ஸாமில் இன்டர்வியூவில் மெயினில் எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க, ஃபைனலில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற சக்ஸஸ் ரேட்டு தான் நம்ம பார்க்குறோம். இன்டர்வியூ கிடையாது, இன்டர்வியூ நடுவில் இருக்குது. ஆனால் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணாங்க, எவ்வளோ பேர் ஃபைனலாக பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது. So let see that one by one. சரி, முதல்ல வந்து அக்ரிகல்ச்சர் பாருங்கள். இந்த 17ல் 89 பேருக்கு 11 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's more than 10%. ஆனால் 2018ல் 102 பேருக்கு ஜஸ்ட் 3 பேர் தான் பாஸு. பயங்கர ஃபெயிலியர், லெஸ் தென் 3%. 2019ல் 124 பேருக்கு 16 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. Again it is more than 10%. 2020ல் 111 பேருக்கு 3 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. Again less than 3%. 2021ல் 115 பேர் எழுதியிருக்காங்க, 12 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா இந்த graph up down up down up அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு அக்ரிகல்ச்சர் பொறுத்தளவுக்கு. ஸோ அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனல் பொறுத்தளவுக்கு there is a problem. சரி, அடுத்த சப்ஜெக்ட் பார்க்கலாம். அடுத்த சப்ஜெக்ட்டு அனிமல் ஹஸ்பண்ட்ரி. அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் ஃபஸ்ட்டு 2017ல் 23 பேர் 2 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. So it's just less than 10%. 18ல் 15 பேர் எழுதி ஒரே ஒருத்தர் தான் பாஸு. தென் 19ல் 16 பேர் எழுதி 3 பேர் பாஸு, மோர் தென் 10%. 20ல் 10 பேர் எழுதி ஒரே ஒருத்தர் பாஸு, ஜஸ்ட் 10%. 21ல் 18 பேர் எழுதி ஒரே ஒருத்தர் pass, it's nearly 4.5%. சரிங்களா? So sorry 5.5%. It's like that. அடுத்த subject again it is a Up and down, up and down, right? Then அடுத்தது ஆந்த்ரபாலஜி. ஆந்த்ரபாலஜி ஒரு ப்ராமிஸ் சப்ஜெக்ட். பார்த்துக்குங்க, 887 பேர் எழுதுகிறாங்க, 85 பேர் பாஸ் பண்ணுறாங்க 2017இல். So that is nearly 10%. அடுத்தது 797 பேர் பாஸ் பண்ணுறாங்க, சரி எழுதுகிறாங்க, 65 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 8%. ஸோ 2019இல் 1189 பேர் எழுதுகிறாங்க, 108 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's 9%. 2020இல் 1211 பேர் எழுதுகிறாங்க, 100 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's 8%. அடுத்து 2021இல் 1159 பேர் எழுதுகிறாங்க, 90 பேர் பாஸ் பண்ணுறாங்க, ஒரு 8%. ஸோ இது எப்படின்னா, this is called popular subject. Any subject more than 500 or 1000 plus எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமே 9000 பேர் எழுதுறாங்க, 10,000 பேர் எழுதுறாங்க. அதில் ஒரு 10%, 8 to 10% வந்து மக்கள் எழுதுனாங்கனாலே, ஈவன் 5% மேலே எழுதினாலேயே it is a popular subject. So anthropology ஒரு பாப்புலர் சப்ஜெக்ட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்த சப்ஜெக்ட் பாட்டனி. 44 பேர் எழுதி 5 பேர் பாஸ் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்கள், it's more than 10%. அடுத்தது 21 பேர் எழுதி 2018இல் ஒரே ஒருத்தர் தான் பாஸ் பண்ணுறார், லெஸ் தேன் 5%. 2019இல் 28 பேர் எழுதி 2 பேர் பாஸ் பண்ணுறாங்க, ரைட், லெஸ் தேன் 7%. அடுத்தது 27 பேர் எழுதி 2 வருஷம் 2 பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க, டவுன், எகெயின் டவுன். அப்புறம் 32 பேர் எழுதி 3 பேர் பாஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பெரிய பாப்புலர் சப்ஜெக்ட் கிடையாது. பாட்னி அல்லது அக்ரிகல்ச்சர் ஏதாவது படித்தவங்க இந்த சப்ஜெக்ட் எடுப்பாங்க. So that's it. அடுத்தது கெமிஸ்ட்ரி. ஐஐடி Students இருப்பாங்க, கெமிஸ்ட்ரி படித்தவங்க இருப்பாங்க, வேறு யாரும் எடுக்கிறது இல்லை. ஸோ 2017இல் 126 பேர் எழுதுனது, பாஸ் பண்ணது 11 பேர், it's nearly 8%. அடுத்தது 114 பேர், 12 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. So it's more than 10%. அடுத்தது 156 பேர் எழுதியிருக்காங்க, 13 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about 8%. அப்புறம் அதே மாதிரி 153 பேர் 15 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's 10%. அப்புறம் 127 பேர் 14 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க 2021 last latest report which we have. So இது வந்து மோர் தென் 10%. ஸோ இது வந்து கெமிஸ்ட்ரி. அடுத்தது சிவில் இன்ஜினியரிங். சிவில் இன்ஜினியரிங் பாருங்க, 124 சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்க மட்டும் தான் எழுதுவாங்க. 124 பேர் 11 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 9%. 115இல் வெறும் 6%, 6 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, it less than 6%. அப்புறம் 146இல் 15 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about 10%. அப்புறம் 130இல் 9 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 7%. அண்ட் 135இல் 10 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு 8%. So again it is not much promising, ஒரு ஆவரேஜாக அவ்வளோ இல்லை. அடுத்தது commerce and accountancy. Commerce and accountancy 224, 2224 பேர் எழுத 28 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's more than 12%. அடுத்த வருஷம் 186 எழுதினவங்க 27 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மோர் தேன் 13-14%. அடுத்த வருஷம் 183 பேர் எழுதுகிறாங்க, அதில் 20 பேர் பாஸ் பண்ணுறாங்க, மோர் தென் 10%. அடுத்த வருஷம் 210 பேர் எழுதுறாங்க, 210ல் 27 பேர் பாஸ் பண்ணுறாங்க, மோர் தென் 12%. அடுத்தது 140 பேர் எழுதுறாங்க, அதில் 21 பேர் பாஸ் பண்ணுறாங்க. It is about 14%. இப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, இப்போ நம்ம பழத்தை இத்தனை சப்ஜெக்டில் ஒரு கன்சிஸ்டண்டாக more than 10%, that is double digit மேலே பாஸ் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ஆயிடுச்சு. காரணம், காமர்ஸ் மட்டுமல்லாது அதற்கு மேலேயும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு இந்த மாதிரி படித்தவங்களாம் இந்த தேர்வு எழுதுகிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய சக்ஸஸ் பர்சன்டேஜ் பயங்கரமாக இருக்குது. சரியா? Next economics. Next economics. So இதில் 2017ல் 224 பேர் எழுதி 28 பேர் பாஸ் பண்ணுறாங்க, மோர் தென் 12%. அடுத்து 186 பேர் எழுதி 27 பேர் பாஸ் பண்ணுறாங்க, மோர் தென் 13%. 183 பேர் எழுதி 20 பேர் பாஸ் பண்ணாங்க, மோர் தென் 10%. 210 பேர் எழுதி 27 பேர் பாஸ் பண்ணாங்க, மோர் தென் 12%. 140 பேர் எழுதி 21 பேர் பாஸ் பண்ணாங்க, again 14%, 13 or 14%. Again காமர்ஸ்க்கு அப்புறம் எக்கனாமிக்ஸும் ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ். காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சிக்கு அப்புறம் ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது எக்கனாமிக்ஸ். யோசிச்சு பாருங்கள், இந்த சப்ஜெக்ட்லாம் ஒரு காலத்தில் யார் எழுதலை என்ன மார்க் வாங்கணும்னு நினச்சது, இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் இன்னைக்கு சக்கப்போடு போட்டுட்ருக்கு, சக்கப்போடு போட்டுட்ருக்கு. அடுத்தது will see electrical engineering. Electrical engineering 193 பேர் எழுதுறாங்க, 17ல் 19 பேர் பாஸ் பண்ணுறாங்க, நியர்லி 10%. 164 பேர் எழுதுறாங்க, 17 பேர் பாஸ் பண்ணுறாங்க, நியர்லி 10%. 200 பேர் எழுதுறாங்க, 16 பேர் பாஸ் பண்ணுறாங்க, ஜஸ்ட் 8%. 170 பேர் எழுதுறாங்க, 15 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's 8.5%. 117 பேர் எழுதி 7 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 6%. So இதுலேயும் ஒரு 4 இயர்ஸ் கன்சிஸ்டண்டாக இருந்தது, பட் கடைசியில் வந்து there was a down. மற்றபடி எல்லாம் ஓகே எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அடுத்தது ரொம்ப ஃபேமஸான சப்ஜெக்ட் ஜியாகிரஃபி. இது வந்து 1000க்கு மேலே ஒவ்வொரு வருஷம் எழுதியிருக்கிறாங்க. பாருங்கள், 2669 2017 எழுதினவங்க பாஸ் பண்ணவங்க 147 பேர், மேபி 7 to 8%. அடுத்த வருஷம் 1993 பேர் எழுதியிருக்காங்க அண்ட் பாஸ் பண்ணவங்க 101 பேர், எகெயின் it's just 6%. அடுத்தது 1916 பேர் எழுதியிருக்காங்க, 105 பேர், எகெயின் 7, 6, 7%. 1322 பேர் எழுதியிருக்காங்க, 95%, எகெயின் 7%. 1079 பேர் எழுதியிருக்காங்க, 66, it 6%. So இந்த பர்சன்டேஜில் ஒரு பாப்புலர் சப்ஜெக்டில் நம்ம ஆந்த்ரபாலஜி பார்த்தோம், அது it's about more than 10% கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது. இது ஆன் அன் ஆவரேஜ் ஜாகிரஃபி வந்து ஒரு பாப்புலர் சப்ஜெக்டாக இருந்தால் கூட அதனுடைய சக்ஸஸ் பர்சன்டேஜ் டோட்டலாகவே it's less than 6%. So optional எடுக்கலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஜியாலஜி.
ஜியாலஜி பாருங்கள், 37 பேர் எழுதியிருக்காங்க, 2 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. 41 பேர் எழுதி ஒரே ஒரு ஆள் பாஸ் பண்ணியிருக்காங்க. 30 பேர் எழுதி 2019 ஒருத்தர் கூட பாஸ் பண்ணல, ஒருத்தர் கூட பாஸ் பண்ணல. 35 பேர் எழுதி 2 பேர் 2020. 2021 29 பேர் எழுதி ஒரே ஒருத்தர். ஸோ பாஸ் பர்சன்டேஜ் டோட்டலாகவே it is 0 or 0.5%. So better we can avoid it. 5 இயர்ஸோட result. அடுத்தது வரலாறு, history. So history, just 1 minute, will start, 1 second. History 1074 பேர் எழுதியிருக்காங்க ஃபஸ்ட்டு 2017. 59 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, 5%. 848 பேர் எழுதியிருக்காங்க, 52 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 6%. 751 பேர் எழுதியிருக்காங்க, 51 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க எழுதி, அது it's about 7%. 581 பேர் எழுதி 24 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, 5%. 574 பேர் எழுதி 25 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, less than 5%. So history ஒரு காலத்தில் பயங்கர பாப்புலர் சப்ஜெக்டாக இருந்தாலும் the success rate less than 5%. Any subject less than 8% is not good, right? Okay, now then we'll see law. அடுத்தது லா, சட்டம். 2017 304 பேர் எழுதி 43 பேர் பாஸ் பண்ணுறாங்க. It's more than 13%. 204 பேர் எழுதி 27 பேர் பாஸ் பண்ணுறாங்க 2018. Again it is 13.5%. 186 பேர் எழுதி 19 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 10%. 167 பேர் எழுதி 23 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 13%. 180 பேர் எழுதி 21 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 12%. Excellent, excellent, really. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே லிட்ரேச்சர். ஓகே, ஃபஸ்ட்டு வர்றது லிட்ரேச்சர், அசாமி லிட்ரேச்சர். 3 ஒருத்தரோட பாஸ் பண்ணல, 3 ஒருத்தரோட பாஸ் பண்ணல, 3 ஒருத்தரோட பாஸ் பண்ணல, 2 ஒருத்தரோட பாஸ் பண்ணல, கடைசியில் யாருமே எழுதலை. அப்போ Assamese literature it is total success rate is just 0%. So better avoid it, better avoid it. Then Bengali lecture, Bengali 3 0 4 0 1 0 2 0 3 0. So Bengali லிட்ரேச்சரும் success rate 0, யாருமே பாஸ் பண்ணவில்லை. அடுத்தது போடோ லாங்குவேஜ், ஒருத்தர் பாஸ் பண்ணி 17. அதுக்கப்புறம் யாருமே அப்பியர் ஆகவில்லை, எல்லாமே 0 முடிஞ்சது. அடுத்தது இங்கிலீஷ் லிட்ரேச்சர், 21 பேர் எழுதி 2 பேர் 10%. 27 பேர், 21 பேர் எழுதி 3 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's about 14, 13%, 14%. 31 பேர் எழுதி 3 பேர், நியர்லி 10%. 27 பேர் எழுதி 6%, it's 20%. 27 பேர் எழுதி 3 பேர், ஸோ பாஸ் பண்ணது 10%. English is okay, fine. Then Gujarati literature, 100 பேர் எழுதி 2017இல் 8 பேர் தான் pass. It's less than 8%. 91 பேர் எழுதி 6 பேர், less than 5%. No, it's about less than 7%. 85 members எழுதி 3 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It is less than 5%. Then 49 எழுதி 4 எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. It's more than 10%. No, less than 10%. Then 32 பேர் எழுதி 2 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, less than 8%. Okay, that is Gujarati. Then further Hindi. It's like Hindi நிறைய பேர் எழுதுறது ஹிந்தி லாங்குவேஜ். 267 பேர் எழுதியிருக்காங்க, 19 பேர் பாஸ். It's about 8%. 236 பேர் எழுதி 15 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, எகைன் 7%. 191 பேர் எழுதி 13 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, எகைன் 7-8%. 227 பேர் எழுதி 19 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 8%. 211 பேர் எழுதி 22 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, just above 10%. Right, okay. Then Kannada literature 115 பேர் எழுதியிருக்காங்க, 2017இல் 4 பேர் தான் pass. It's less than 4%. 79 பேர் எழுதி 4 பேர் பாஸ் பண்ணி, again it is less than 5%. 124 பேர் எழுதி 17 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about 15%. 83 பேர் எழுதி 7 பேர் பாஸ் பண்ணி, again 8%. So this is something wrong, the data is wrong. 60 பேர் எழுதி 7 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 7 பேர் தப்பாக எழுதியிருக்காங்க, 7 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரைட்டு. அடுத்தது மைத்திலி, 78 பேர் எழுதி 5 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, again it's about 7%. 41 பேர் எழுதி ஒரே ஆள் 0.25%. 53 பேர் எழுதி 2%, it's 4%. 31 பேர் எழுதி 3%, 10%. 12 பேர் எழுதி 2%, 18%. Okay. Then another famous language நிறைய பேர் எழுதக்கூடிய வந்து literature of Malayalam. Literature of Malayalam 117, 2017இல் 111 பேர் 8 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about 7%. 85 பேர் எழுதி 9 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about more than 11%. 105 பேர் எழுதி 13 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, it's about 12%. 93 பேர் எழுதி 10 பேர், அபவ் 10%. 74 பேர் எழுதி 8 பேர் பாருங்க, again 10%, again more than 10%. So the performance of Malayalam literature compared to other literature is really very good, very good. அடுத்தது மணிப்புரி, 13 பேர் எழுதி 2017இல் ஒருத்தரே பாஸு, அது லெஸ் தேன் 10%. அடுத்தது 11 பேர் எழுதி ஒருத்தர் பாஸு, லெஸ் தேன் 10%. 7 பேர் எழுதி 0, 4 பேர் எழுதி ஒருத்தர், இதெல்லாம் கணக்கு வைக்க முடியாது. இது வந்து 25% வருது, இது 2 பேர் எழுதி ஒரு ஆள் பாஸ் பண்ணால் 50% வருது. பட் நம்ம ஒரு பர்சன்டேஜை பார்க்கணும், ஒரு முடிவு எடுக்கணும்னா குறைஞ்சது 100 பேர் எழுதியிருக்கணும், அதை தான் நல்ல முடிவாக எடுக்க முடியும். லிட்ரேச்சரில் ஒரு 50 பேராவது எழுதியிருக்கணும், ரைட்டா? அடுத்தது மராட்டி லாங்குவேஜ், 17 பேர் எழுதி ஒரே ஒருத்தர் 2017இல். So it's nearly 6%. 7 பேர் எழுதி 0, 6 பேர் எழுதி 0, 9 பேர் எழுதி 1, மோர் தேன் 10%. 8 பேர் எழுதி 1, more than 12%. That is Marathi. Fine. அடுத்தது Nepali language. Nepali language ஒருத்தர் எழுதி 0, அதுக்கப்புறம் எல்லாமே 0, அப்பியரன்ஸே கிடையாது. 2017 ஒரே ஒரு எழுதி ஆள் யாரும் பாஸ் பண்ணல, அதுக்கப்புறம் யாருமே பாஸ் பண்ணல, நோ. அடுத்தது ஒடியா லாங்குவேஜ். ஒடியா 5 பேர் 2017 5 பேர் எழுதி 0, 4 பேர் எழுதி 0, 3 பேர் எழுதி 0, 2 பேர் எழுதி 0, கடைசியில் யாரும் எழுதலை. It's a total 0%. Nepali 0, அதே மாதிரி ஒரியாவும் 0. அடுத்தது பஞ்சாபி லிட்ரேச்சர். பஞ்சாபி 39 பேர் எழுதி 6 பேர், நல்ல சக்ஸஸ் ரேட், நல்ல சக்ஸஸ் ரேட் 25%, it's okay 20%. 19 பேர் எழுதி 3 பேர், it's about 13%. 18 பேர் எழுதி 1, it's about 6%. 25 பேர் எழுதி 3, மோர் தேன் 10%. 15 பேர் எழுதி 2, right, it's more than 12%. Then you'll see Sanskrit language. எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க பாருங்கள், 70 பேர் எழுதியிருக்காங்க. அதில் 5 பேர் பாஸ், 5 பேர் pass. So it's about 7%. Then 54க்கு 2 பேர் pass, it's about 4%. Then 53க்கு 2 பேர், எகெயின் 4%. 39க்கு 1, 2.5%. 34க்கு 2, it's about 3%. Okay, so அதற்கு அப்புறம் லிட்ரேச்சர் ஆஃப் சிந்தியின் தேவநாகரி 2 பேர் எழுதி ஒருத்தர் பாஸு, 2 பேர் எழுதி 0 பாஸு, 2 பேர் எழுதி 1 pass, 1 0 and 2 0. It was so சிந்தியில் எழுதலை தேவநாகரி ஸ்கிரிப்டில் வந்து சான்ஸ்கிரிட் சிந்தி சான்ஸ்கிரிப்ட் எழுதுனவங்கள அவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடையாது. அடுத்தது ரொம்ப முக்கியம், நம்ம மக்கள் தேடுறது தமிழ் லிட்ரேச்சர். எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க. It's a massive. 2017 107 பேர் பாஸ் எழுதியிருக்காங்க, 5 பேர் பாஸ். It's like 5% கூட இல்லை, 4%. அடுத்த வருஷம் 73 பேர் எழுதி 8 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, மோர் தேன் 10%. அதுக்கப்புறம் 77 பேர் எழுதி 5 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ then 64 பேர் எழுதி 4 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's about 6%. This is about 8%, sorry 7%. And 27க்கு 2 பேர், எகெயின் 6%. ஸோ இது இப்படி இருக்குது. ஸோ தமிழ் லிட்ரேச்சர்லையும் மிகப்பெரிய சக்ஸஸ் அதுவும் இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது. அடுத்தது தெலுங்கு லிட்ரேச்சர். அதே மாதிரி 72 பேருக்கு ஒரே ஆள் பாஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ? 2017. அப்புறம் 53க்கு 3 பேர் pass. Okay, it's about again 6%. 32க்கு ஒருத்தர் 3%. 36க்கு 5, இது வந்து மோர் தேன் 12%. 20க்கு 5, that is 5%, that is 5%. அடுத்தது லிட்ரேச்சர் ஆஃப் உருது.
26 பேர் எழுதி 5 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க இப்போ 2017. So it's about at least 20%. அடுத்தது 16 பேர் எழுதி 3 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's about 18%. அடுத்து 18 பேர் எழுதி 2 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. Again more than 10%. அடுத்தது 11 பேர் எழுதி ஒரு ஆள். ஸோ கடைசியில் 7 பேர் எழுதி 0. இந்த ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்ச பேர் எழுதுனா கூட 10%க்கு மேலே என்னுடைய சக்ஸஸ் ரேட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் ஒரு நிமிஷம். இன்னும் நமக்கு ஒரு 7-8 சப்ஜெக்ட் இருக்குது. Will finish it off. No more than that. 7-8 subject இருக்குது. Will see that. Next subject is management. One second. இப்போ மேனேஜ்மெண்ட்டில் 2017 பாருங்கள், 86 பேர் எழுதியிருக்காங்க, 7 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's about 8-9%. 59 பேர் எழுதி 8 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, மோர் தென் 15% 2018. 19 54 பேர் எழுதி 6 பேர், மோர் தென் 10%. அடுத்து 38 பேர் எழுதி 6%, மோர் தென் 12%. அப்புறம் 31 பேர் எழுதி 5 பேர் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க, 15%. சி ஓவரால் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் is doing better. ஆனால் நம்பர் ஆஃப் பீப்புள் எழுதுறது வந்து லெஸ் தென் 100. அடுத்தது மேத்தமேட்டிக்ஸ். இது இன்னொன்று ஐஐடிஎன்ஸும் ரொம்ப ஃபேமஸாக எடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டு. சக்ஸஸ் ரேட்டு பார்க்கலாம். 2017 441 பேர் எழுதியிருக்காங்க, 26 பேர் pass, less than 5% and maybe 6%. 344 பேர் எழுதி 28 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க 2018. It's less than 8%. அடுத்து 539 பேர் 45 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's less than 10%. And 580 பேர் எழுதி 26 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. Again it's less than 5%. அடுத்தது 513 பேர் எழுதி 50 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, just less than 10%. So அப்போ நம்ம எல்லோரும் மேத்ஸு இன்ஜினியரிங் சூப்பராக இருக்கும்னு நினைப்போம். பட் அதனுடைய எஃபெக்ட் பெரிய அளவுக்கும் இல்லை என்பதான் உண்மை. அடுத்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். 170 பேர் எழுதி 2017 19 பேர் பாஸ், மோர் தென் 11%. 152 பேர் எழுதி 18 9 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 6%. 213 பேர் எழுதி 12 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's about just 6% or less than 6%. 201 பேர் எழுதி 22 பேர் பாஸ் பண்ணி 2020 it's more than 10%. Then 160 பேர் எழுதி 11 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. It's nearly 7%. Then medical science. இந்த medical science it's performing really very very well. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதுறாங்க. 313 2017 32 பேர் pass, more than 10%. 220 பேர் எழுதி 2018 24 பேர் பாஸு, 11%. 247 பேர் எழுதி 226 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. That is just about 10%. And 162 பேர் எழுதி 16 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, நியர்லி 10%. 196 பேர் எழுதி 24 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 12%. ஸோ மேனேஜ் இப்போ நம்ம பார்த்தோம்னா 2-3 சப்ஜெக்ட் வந்து பெர்ஃபார்மிங் ரியலி வெல் அப்படிங்கிற மெடிக்கல் சயின்ஸும் doing very well. Then consistency அதை பார்க்குறோம். அடுத்தது ஃபிலாசபி. 755 பேர் ஃபஸ்ட்டு 2017. அப்போ 53 பேர் பாஸ் பண்ணுறாங்க. It's less than maybe 8%. Then 463 பேர் 42, 8%. அப்புறம் 2019 439 பேர் எழுதி 27 பேர் பாஸ் பண்ணுறாங்க. It's 6%. அப்புறம் 347 பேர் எழுதி 20 பேர் பாஸ் பண்ணுறாங்க, அபவுட் 10%. அண்ட் 265 பேர் எழுதி 20 பேர் பாஸ் பண்ணுறாங்க. It's maybe around 7%. Okay, so that is philosophy. Another popular subject, less number of books, less syllabus. Okay, then அடுத்தது ஃபிசிக்ஸ், இன்னொரு டெக்னிக்கல் சப்ஜெக்ட், டஃப் சப்ஜெக்ட். 180 பேர் எழுதுகிறாங்க 2017, 14 பேர். 140 பேர் எழுதுறாங்க, 14 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 10%. 120 பேர் எழுதுறாங்க, 13 பேர் பாஸ் பண்ணுறாங்க, அபவுட் 10%. 165 பேர் எழுதி 120 பாஸ் பண்ணுறாங்க, 8%. 130 பேர் எழுதி 8% பாஸ் பண்ணுறாங்க, 8% தான் பாஸ் பண்ணுறாங்க. It is less than 6%. 131 பேர் எழுதி 2021 7 பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க. It is just 5%, right? Then comes our the great subject, political science and international relations, very popular, top number of people write exam. 1246 பேர் ஃபஸ்ட் எழுதுறாங்க 2017. 117 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 9%. 1117 பேர் எழுதி 105 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 8%. 1662 பேர் எழுதுறாங்க 2019, 137 பேர் பாஸ் பண்ண 8%. 1863 பேர் எழுதி 154 பாஸ் பண்ண 8%. That's 2020. 2021 1571 பேர் எழுதி 140 பேர் பாஸ் பண்ணுறாங்க, about 9%, right? Famous. Next is psychology, again one of the medium level subject. 2017 193 பேர் எழுதி 21 பேர் பாஸ் பண்ணுறாங்க. அப்புறம் 128 பேர் எழுதி 9 பேர் பாஸ் பண்ணுறாங்க. 2019 164 பேர் எழுதி 15 பேர் பாஸ் பண்ணுறாங்க. அடுத்து 2019 155 பேர் எழுதி 11 பேர் பாஸ் பண்ணுறாங்க. அப்புறம் 127 பேர் எழுதி 15 பேர் பாஸ் பண்ணுறாங்க. கடைசியில் இது எல்லாமே பெர்சன்டேஜ் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 7 to 11% வரைக்கும் சைக்காலஜி இருக்குது. அடுத்தது ரொம்ப famous public administration. It's very very common, like நம்ம political science, but public administration, but highly performing another subject. So 1165 பேர் எழுதுறாங்க. எப்போ? 2017 119 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 10%. 726 பேர் எழுதுறாங்க 2018 67 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 9%. 705 பேர் எழுதி 58 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 8%. And 509 பேர் எழுதி 38 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 6%. 361 பேர் எழுதி 31 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 8%. That is public administration. Another famous subject is sociology. Sociology சமூகவியல் 2017 1421 பேர் எழுதியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, highest number of candidates written examination sociology தான். அதில் இன்ஃபேக்ட் ஜாகிரபியாக இருக்குது, ரைட்? இது இதில் 137 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, just less than 10%. 1072 பேர் Exams எழுதி 2018இல் 107 பேர் பாஸ் பண்ணுறாங்க, just less than 10%. 1263 பேர் எழுதி 126 பேர் பாஸ் பண்ணுறாங்க, ஜஸ்ட் 10%. 1245 பேர் எழுதி 115 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 9%. அண்டு 1087 பேர் எழுதி 92 பேர் பாஸ் பண்ணுறாங்க, it's about 9%. Then you have statistics. So the statistics is very low performing. 3 பேர் எழுதி 1 0, 2 பேர் எழுதி 0, 2 பேர் எழுதி 0, 5 பேர் எழுதி 0 அண்ட் 3 பேர் எழுதி 0, மொத்தமே 0. தென் சுவாலஜி 2017இல் 55 பேர் எழுதி ஒரே ஒரு ஆள் பாஸ். யோசிச்சு பாருங்கள், 2% கூட இல்லை. 43 பேர் எழுதி 6 பேர், it's more than 10%. Then 44 எழுதி 4 பேர், ஜஸ்ட் 10%. 41 பேர் எழுதி 5 பேர், மோர் தென் 12%. 56 பேர் கடைசியில் எழுதி 4 பேர், 8%. சி, ஓவராலாக பார்த்தீங்கன்னா there are few subjects doing very well. 1000க்கு மேலே எழுதுகிறவங்க எத்தனை பேர்? இதில் sociology, public administration and political science and international relations and philosophy. யோசித்து பாருங்கள், இது எல்லாமே art subjects doing really well. Then when you see the previous pages, 1000 plus members எழுதுகிற அடுத்த ஒரு optional history, geography, highest number of people written geography, but trend down ஆனேன்னு விட்டுட்டாங்க மக்கள், அதுக்கப்புறம் காணாமலே போயிடுச்சு. Then anthropology, there are 5 subjects only doing really very well and it's all popular. நிறைய பேர் எழுதுனால உங்களுக்கான மெட்டீரியல் எல்லாமே வாய்ப்பாக கிடைப்பதற்கான இருக்குது. So that's it. So இப்போ நம்ம வந்து இவ்வளவு நேரம் பேசுனது சிவில் சர்வீஸில் கடந்த 5 ஆண்டுகள் ரிப்போர்ட்டில் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா என்னென்ன சப்ஜெக்ட் என்னென்ன மாதிரி சக்ஸஸ் ரேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். உங்களுக்கு ஒரு மிக்க, அதாவது தேர்வு எழுத நினைக்கிறவங்க, எழுதிக்கிட்டு இருக்கவங்க, பெற்றோர்கள், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். Thank you very much for listening. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.